எங்களுடைய பார்வையில் வவ்வால் என்று சொல்வது வாயினாலே உண்டு வாயினாலே மலங்களிக்கும் ஒரு பறவை என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோமே ஒழிய, தப்சீருடைய உலமாக்கள் லி அன்னஹு அக்மலு தைரி ஹல்கன், பறவை இனங்களிலேயே பரிபூரணமான பறவை இனம் என்று சொல்கிறார்கள் என்றால் சிந்தனை செய்து பார்க்க வேண்டிய விடயம்தான் என்பதையும் மறந்து விடாதீர்கள். அந்த பறவை வாயினாலே உண்டு வாயினாலே மலம் கழிப்பது என்பது பரவலான கருத்தாக இருந்தாலும் கூட அதனுடைய உள்ரங்கத்தை ரகசியத்தை அறிந்தவன் அல்லாஹ் மாத்திரமே என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு ஞாபகம் செய்கிறேன். சுவர்க்கவாதிகள் சுவனவாசிகள் உண்ணுவார்கள் பருகுவார்கள், ஆனால் மலம் கழிக்க மாட்டார்கள். அவர்களினுடைய மலத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏப்பத்தின் மூலமாக வெளியாக்குகிறான் என்று சொன்னால், அது போன்றேதான் அல்லாஹ் வௌவாலினுடைய மலத்தையும் வாந்தியின் மூலம் வெளியாக்குகிறான் என்று சொன்னால், நாங்கள் நினைப்பதை போன்று அரு அறுப்பான பறவை அல்ல, அற்புதமான ஒரு பறவை இனம்தான் வௌவால் என்று சொல்வது. இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வௌவாலை படைத்தது ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தான் என பரவலான ஒரு கருத்து உண்டு. ஆனால் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வௌவாலை படைக்கவில்லை. ஆரம்பத்தில் இறைவன் வௌவாலை படைத்து விட்டதை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் வௌவாலை தேர்ந்தெடுத்தார்களே ஒழிய ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வௌவாலை படைக்கவில்லை.
அற்புதான்.
ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களால் படைக்கப்பட்ட வௌவால் கண்ணெட்டிய தூரம் வரை மாத்திரம்தான் பறந்தது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள்.
या नबी नज़र करम फरमाना, या नबी नज़र करम फरमाना, ए हसनैन।